RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல எஃப்ஜே, ஆதிரை, கமருதீன், பாரு இவங்களோட வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. படு கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல காம வெறி பிடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ரசிகர்களை பொறுத்தளவுல எப்ப இப்படி உள்ள போட்டியாளர்களை முதல்ல அடிச்சு பத்துங்க, Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்க முடியல, கன்றாவியா இருக்கு, Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss நிகழ்ச்சிக்கு எதிராக பல எதிர்குரல்கள் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல எங்களுக்கு டிஆர்பி தான்ப்பா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடுக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஆதிரை, பாரு இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. இந்த இடத்துல தலையா இருக்கிற கனி வந்து சூனியக்காரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபேக்டரி டாஸ்க்கை பொறுத்தளவுல ஆறாவது சீசன்ல பட்டையை கிளப்பிச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட டாஸ்க்கை இந்த சீசன்ல மொக்க பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டாஸ்க்கை மட்டுமாங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க்கை மாஸ்க் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி மாத்தி கொடுத்தாங்க. டாஸ்க் மாதிரியா பண்றாங்க போட்டியாளர்கள், அதே மாதிரி தான் இந்த டாஸ்கையும் சொதப்பிட்டு இருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல குவாலிட்டி செக்கரா இருக்கிற பாருவும் திவாகரும் ஆதிரையோட ஜூஸை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதிரை இதை பார்த்து கடுப்பாறாங்க. ஒரு கட்டத்துல செம கடுப்பான ஆதிரையை பொறுத்தளவுல என்னோட ஜூஸ் பாட்டில் எல்லாத்தையும் தூர போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே எடுத்து கொட்டுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கலையரசன் வந்து குவாலிட்டி செக்கர் உட்கார்ந்து இருக்கிற டேபிள் எல்லாம் மிதிச்சு உடைக்கிறாரு. என்ன கலையரசா எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கேன்னு பாத்துக்கிட்டு இருந்தோம், நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கறதுக்காக நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி இறங்குறியா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இவ்வளவு கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது பக்கத்துல கேப்டன் நின்னுட்டு இருக்காங்க, அதாவது கனி நின்னுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டம் தப்பா போகும்போது வன்முறை வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா நீ தலைவியா இருக்கிற Bigg Boss வீட்டுக்குள்ள ஒழுங்காவா நடந்துகிட்டு இருக்குது, ஒருதலை பட்சமா தான் நடந்துகிட்டு இருக்குது. நேத்து பார்த்தோம் அப்படின்னா உன்னோட ஜால்ராக்களான எஃப்ஜேயா இருக்கட்டும், இல்லைன்னா ஆதிரையா இருக்கட்டும், இல்லைன்னா சபரியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா வியானாவை டார்கெட் பண்றாங்கல்ல, இதெல்லாம் சரிதானா? உங்களை பொறுத்தளவுல ஒரு குரூப்பிசமா கேம் ஆடுறீங்க, உன்னோட ஜால்ராக்கள் அதிகமா இருக்கிறதுனால நாங்க சொல்றதுதான் சரி, ரெண்டு பேர் அதாவது பாரு வியானா சொல்றதெல்லாம் தப்பு, அவங்க ரூல் பிரேக் பண்றாங்க, அவங்க வேலை செய்ய மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துலயுமே சண்டை வராம சரி பண்ண வேண்டிய கனி வந்து சூனியக்காரி வேலையை தான் பார்த்து இருக்காங்க. எப்படி கொளுத்தி போட்டு இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இதனால என்னெல்லாம் கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஆதிரை, எஃப்ஜே, கமருதீன், பாரு இவங்களோட வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா இவங்களை பத்தி நீங்க என்னங்க ஃபீல் பண்றீங்க? இப்படிப்பட்ட போட்டியாளர்கள் Bigg Boss நிகழ்ச்சிக்கு தேவைதானா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.